ஹரிவோம். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை, இன்று நவமி திதி. இன்றைய சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரத்திற்கும் பூராட நட்சத்திரத்திற்கும். மேசராசிக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் உருவாகும். ரிஷபராசிக்கு இன்றைய வெற்றியை அனுபவிக்கக்கூடிய யோகம் உள்ளது. மிதுன ராசிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா, சார் ஒரே காய்ச்சல் சார், சரி சார், அதெல்லாம் சரியாகிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். கடகராசிக்கு யார் நம்ம மேலே போட்டியாக இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிற ஞானம் வரும். சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல சுபமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். கன்னிராசிக்கு காசு கிடைக்கும். நல்ல வகையில் சேர்த்த சொத்து என்றைக்கும் நல்லா இருக்கும்னு பெருமையாக பேசுவீங்க. துளாராசி அன்பர்களுக்கு காசு நிறைய வரும். அது வர்ற வழியை பார்த்து செலவு செய்கிறது நியாயமாக நேர்மையாக பண்ணுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல உயர்வு பெறுவீர்கள். யாராவது உங்களை தூக்கி விடுறதுக்கு கடவுள் அருளால் படைக்கப்பட்டவர்களை சந்திக்க நேரிடும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் கவலைகள் தீரும், நல்ல இடத்துக்கு வருவீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு வெற்றி உண்டாகும். அந்த வெற்றி உங்களை வாழ வைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.